புதன் மிருகசீரிஷம் செவ்வாய் சாரம். எப்போதுமே ஒரு விஷயம் சொல்லுவோம், லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல அடுத்த சகோதரன் சகோதரியை தரக்கூடிய இடத்துல செவ்வாய் போய் உட்கார்ந்துருந்தா காரக பாவனாஸ்தி, அடுத்த குழந்தைகளை தடை பண்ணும், தடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இதை அடிக்கடி நீங்கள் முருகன் கோவிலில் போய் வழிபாடு பண்ணிக்கணும். 2028 வரை மந்தமாக இருக்கு இல்லையா? சனி புத்தி வேற ஓடுது. அப்போ தடங்கள் தாமதத்தை தருது. முருகன் கோவிலில் போய் செவ்வாய்க்கிழமை 1 லிட்டர் பால் 2 லிட்டர் துவரம் பருப்பு வாங்கி தானமாக கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு கும்பிட்டு வந்தீங்கன்னா அடுத்த குழந்தை கிடைக்கும். ஏன்னா இந்த குழந்தையுடைய ஜாதகம் தான் அடுத்த குழந்தையை தடுக்குது இல்லையா? இந்த வழிபாடை செஞ்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். பாலசுப்ரமணியன். அது மாதிரி நிறைய விஷயங்களை சார்ந்திருக்கிறோம். இன்றைய தினம் நாம் தீபாவளி மயக்கத்தில் எல்லாரும் இருக்கான்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக நாம் வந்து வீடியோ போடுற பிரயோஜனம் இல்லை. 10 பேர் 15 பேர் வந்துட்டு இருக்காங்க. என்னுடைய வீடியோ போட்டோம் அப்படின்னா 10,000 15,000 அப்படின்னு போகக்கூடிய வீடியோஸ் வியூவர்ஸ் போகும். இது 5 பேர் 10 பேர் வச்சுட்டு பேசிட்டு இருந்தால் எனக்கும் பொழுது போகாது, உங்களுக்கும் சில விஷயங்கள் பேச முடியாது இல்லையா? கண்டிப்பாக. 29 இவ்வளோ பேருக்கு நான் ஜாதகம் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் 4 பேர் தான் லைக்கே போட்டிருக்காங்க. அப்போ புதுசாக வந்தவங்க எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா? அதான் உலகம். 29 1 1987 9:54 9:54 ஏஎம்மா பிஎம்மா? திருச்சி செய்யா. தொழில் செய்யலாமா, வேலைக்கு போகலாமா? குருதச சனி புத்தி. லக்கணத்துக்கு 10ஆம் இடத்த அதிபதி குரு 12ல். அப்போ லக்னாதிபதியும் 12ல். அப்போ வேலைக்கு போகிறது தான் சிறப்பு. தொழில் உங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பை தராது. வாழ்த்துக்கள்.
19/3/1998. 10:45. யுவபாலன். சுக்கிரதச சூரிய புத்தி. சுக்கிரன் சூரியன் லக்கணத்துக்கு 10ஆம் இடம் கர்மஸ்தானம் வேலை செய்து, லக்கணத்துக்கு 7ஆம் இடம் சுக்கிரன் 1 2 3 4 5. எப்போதுமே குருவோ சுக்கிரனோ ராகு கேது இப்படில இருந்தால் கடன் இல்லாமல் வாழ முடியாதுன்னு சொல்லுவோம். அப்போ வீடு அமையிறது, குடும்பம் அமையிறது, திருமண வாழ்க்கை அமையிறது, இதெல்லாம் சிறப்பு தான். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு அமையும். வீடு கண்டிப்பாக அமையும். எப்போ அமையும்? சுக்கிரதச சூரிய புத்தி இந்த 2026 9ஆம் மாதம் 23ஆம் தேதி இல்லையா? அடுத்த 9ஆம் மாதம் 23ஆம் தேதி. அப்போ இந்த மார்ச்சுக்கு அப்புறம் அமையும். வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சி உங்களோடு.